ஷாம், நாங்க ரெண்டு பேரும் கடைக்கு போறோம். தம்பிக்கு இந்த ஆப்பிளும் கேக்கும் கொடுத்துரு, சரியா? சரி, நீ சாப்பிட கூடாது, ஒழுங்கா தம்பிக்கு கொடு.
அம்மா, நான் அப்படிலாம் பண்ண மாட்டேம்மா. இது எல்லாமே நான் தம்பிக்கு தான் தருவேன். அம்மா டைம் ஆகுதுமா, வாமா போலாம்.
ஆ சரிப்பா. ஏய், குழந்தைய பத்திரமா பாத்துக்கோ.
தம்பிக்கு எதுக்கு இந்த கேக் ஆப்பிள்லாம் தரணும்? இது எல்லாத்தையும் நம்மளே சாப்பிட்டுடலாம். ம்
அண்ணா எனக்கும் கொஞ்சம் தானா?
இரு இரு தரேன்.
அண்ணா பசிக்குதுண்ணா, எனக்கும் கொஞ்சம் தானா? அண்ணா குடுண்ணா.
இவனுக்கு வேற இப்ப பசிக்குதா?
என்ன தருவேன்? அண்ணா எவ்வளவு நேரம் தான் நீ சாப்பிடுவ? எனக்கு கொஞ்சம் தானா?
ஆ இரு தரேன். இந்த தம்பி இது சாப்பிடு.
அண்ணா என்னண்ணா கொடுத்த? நல்லாவே இல்லண்ணா. எனக்கு ஆப்பிள் தானா?
என்ன தம்பி உனக்கு ஒண்ணும் பசிக்குதா? ஆ ஆ இந்தா இதையும் சாப்பிடு.
அண்ணா என்னண்ணா கொடுத்த? நல்லாவே இல்ல.
ஏய், தம்பி ஏன் அழுவுறான்? அவனுக்கு கேக்கு ஆப்பிள் எல்லாம் கொடுக்கலையா நீ?
இல்லம்மா, அவனுக்கு நான் கேக்கு ஆப்பிள் எல்லாத்தையும் கொடுத்தேன்.
ஐயோ, ஏன்பா அழுவுற? இங்க வாப்பா. ஐயோ அழுவாதப்பா அழுவாதப்பா. ஐயோ குழந்தைக்கு வயிற்று வலி போல இருக்க. ஏன்டா வாயை பார்த்து நிக்கிற? உடனே டாக்டருக்கு போன் அடிடா.
ஆ இந்த உடனே அடிக்கிறேம்மா.
சரிப்பா சரிப்பா சரி
ஹலோ டாக்டர்.
ஆ சொல்லுப்பா.
டாக்டர், என் தம்பிக்கு வயிறு பயங்கரமா வலிக்குது, கொஞ்சம் சீக்கிரம் வரீங்களா?
இதோ உடனே வரேன்ப்பா.
ஆ அம்மா, டாக்டர் உடனே வரேன்னு சொல்லிட்டாருமா.
சரிப்பா சரிப்பா, அழுவாதப்பா. இதோ டாக்டர் வராருப்பா.
டேய் ஷாம், என்ன என்ன சாப்பிட்டுட்டு இருக்க? ஆ நான் ஒண்ணும் சாப்பிடலையே. உன் பின்னாடி என்ன ஒளிச்சு வச்சிருக்க, அதை எடு. ம் ஏண்டா டேய், தம்பி கொடுக்க சொன்னா எல்லாத்தையும் நீ மறைச்சு வச்சு சாப்பிட்டுட்டு இருக்கியா?
நான் டாக்டர் வந்திருக்கேன்.
வாங்க டாக்டர் வாங்க.
இங்க யாருக்கும் உடம்பு சரியில்லை?
என் தம்பிக்கு தான் டாக்டர், அவனுக்கு பயங்கரமான வயிற்று வலி. நல்லா பெரிய இன்ஜெக்ஷனா ஒண்ணு எடுத்து போட்டு விடுங்க.
ஆ சரி, நான் போடுறேன்.
அழுவாதப்பா அழுவாதப்பா அழுவாதப்பா.
தம்பி இங்க வாப்பா. ஆகாமி மேடம், உங்க பையன் கருப்பாம்பூச்சி சாப்பிட்டுருக்கான்.
என்னது, என் பையன் கரப்பாம்பூச்சி சாப்பிட்டானா? டேய், என்னடா கொடுத்த குழந்தைக்கு?
ஆமாமா, தம்பி ரொம்ப பசிக்குதுன்னா அதனாலதான் அவன் சாப்பிட கரப்பாம்பூச்சி புடிச்சு கொடுத்தேன்.
அட சோம்பேறி பையில, தம்பிக்கு ஆப்பிளும் கேக்கு கொடுக்க சொன்னா கரப்பாம்பூச்சி புடிச்சு குடுத்தியா? உன்னை என்ன பண்ற பாரு.
போடுமா போடுமா, அவனை நல்லா போடுமா. ஐயோ அம்மா, வேணாம்மா, வேணாம்மா, என்ன விட்டுருங்கம்மா. ஆ, வலிக்குது.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.
அம்மா, வேணாம்மா, விட்டுருங்கம்மா. ஆ, வலிக்குதும்மா, வேணாம்மா, விட்டுருங்கம்மா, வலிக்குதும்மா.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.
ஆ, இன்னும் நல்லா அடிமா, அடிமா, அப்படிதாம்மா.